டேய் டாலி, அந்த ரிமோட்டை என்கிட்ட கொடு, நான் டிவி பார்க்க போறேன்.
ஏய், நான் தர மாட்டேன், நான் தான் பாப்பேன்.
ஏய் குடு அந்த ரிமோட்டை, நான் பார்க்க போறேன்.
ஏய், நான் தான் பாப்பேன்.
ஏய் இல்ல, நான் தான் பாப்பேன்.
ஏய், நான் தான் பாப்பேன்.
ஏய் இல்லடா, நான் தான் பாப்பேன்.
முடியாது முடியாது, நான் தான் பாப்பேன்.
ஐயய்யய்யய்ய, பொழுது போய் பொழுது வந்தா இந்த டிவி ரிமோட்டை வச்சுட்டு ஏய் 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 ஏய்னு சண்டை போடுறது. உங்களுக்கு படிக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே இல்லையா? போங்க.
அம்மா, எனக்கு தம்பி ரிமோட்டே தர மாட்டேன்றான், என்கிட்ட கொடுக்க சொல்லுங்கம்மா.
அம்மா, நான் தான் பாப்பேன், குடுக்க சொல்லுமா என்கிட்ட.
ஏய், உங்க ரெண்டு பேருக்கு டிவி பார்க்கணுமா? எழுந்துருங்க, எழுந்து போய் புக் வச்சு படிங்க. போங்க, எழுந்துருங்க.
ஏய் மங்கள் சிங், உங்க தாக்கூர் தேவியை நம்ம எப்ப போய் பாப்போம்?
ஏய், நீ நினைக்கிற மாதிரி எங்க தலைவிய அவ்வளவு சீக்கிரம் பார்க்க முடியாது. அவங்க புல்லட் சவுண்ட் எப்ப கேக்குதோ அப்பதான் நம்மளால அவங்கள பார்க்க முடியும். அதுவும் எங்க தலைவியே வந்துட்டாங்க, வா போய் பார்க்கலாம்.
ஏ மங்கள் சிங், யார் அதுவும் கூட?
வணக்கம் டாக்கூர் தேவி. ஏய், தலைவருக்கு வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம்.
நான் இன்னும் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்ல. யார் அது?
தலைவி, இவங்க என்னோட பாட்டியோட தாத்தாவோட அப்பாவோட பெரியம்மா பொண்ணு.
இவங்கள எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த?
தலைவி, இவங்களும் நம்மள மாதிரி பெரிய கொள்ள கூட்ட தலைவி ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
புது ஆளை எப்படிடா நம்ம நம்பி சேர்த்துக்க முடியும்? இவங்களுக்கு நம்மளோட கொள்ள கூட்டத்தை பத்தி என்ன தெரியும்?
தலைவி, நீங்க மாத்திரம் உங்க கூட்டத்துல என்ன சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிட் பாக்கெட் அடிப்பேன், செயின் திருடுவேன், அப்புறம் நானே வீடு பூந்து கொல்ல கூட அடிப்பேன். உங்க பேரை நான் காப்பாத்துவேன் தலைவி, என்ன சேர்த்துக்கோங்க.
ஓ அப்படியா, அவ்வளவு திறமையான ஆளா நீ? சரி வா, இன்னைக்கு ஒரு வீட்டுல போய் நம்ம கைவரிசையை காட்டலாம், வாங்க.
இதோ வர தலைவி.
அம்மா, யாரோ வந்து கதவு தட்டுறாங்க, நான் போய் யாருன்னு பாக்குறேன். தலைவி, கதவை உடைச்சிருங்க.
ஆமா தலைவி, உடைச்சிருங்க உடைச்சிருங்க.
சரி. ஏய் ஏய், என்ன பார்த்து சிரிக்கிறீங்களா? நான் டாக்கூர் தேவிடா, டாக்கூர் தேவி. ஏய் ஏ மேடம், உன் கையில இருக்கிற எல்லா காசு பணம் நகை எல்லாத்தையும் எடுத்து என் கையில கொடுத்துரு.
இங்க காசு பணம் நகை ஒண்ணும் இல்ல, போ போ.
ஏய், காசை குடுக்குறீங்களா இல்ல வாயில சுடுவா சுடுவா சுடவா?
வேணாம், வேணாம், சுற்றாத, சுற்றாத.
ஏய் சொல்லு, குண்டு இறக்குவா உன் வாயில? சொல்லு.
கொலைகார தலைவி, கொலைகார தலைவி, சுற்றாதீங்க, சுற்றாதீங்க. கொலைகார தலைவி, எங்க அம்மா காசு இங்க எங்கேயோ வச்சிடல, ஆனா அவங்க எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். வாங்க, உங்களை கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்.
அப்ப நீ வந்து வீட்டை காமி வா.
வாங்க வாங்க.
ஏய், உன் பையன் கூட்டிட்டு போறான், அந்த வீட்டுல பணம் இல்ல, வந்து உன்னை அப்படியே சுட்டுடுவேன்.
கொலைகார ஆண்டி, எங்க அம்மா எல்லா காசையும் தோ எங்க கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆமா ஆண்டி, எல்லா காசும் இந்த ஆண்டி கிட்ட தான் இருக்கு, போய் எடுத்துக்கோங்க போங்க.
ஏய், நான் சுட்டேன்னா சுருண்டிடுவேன். டேய், இது என்னடா பாக்கிறதுக்கு பேய் மாதிரியே இருக்கு.
தலைவி, இது உண்மையிலேயே பேய் தலைவி, பேய்.
என்ன பேயா? ஏ பசங்களா, எங்களை என்ன பைத்தியம் நினைச்சீங்களா? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய், உங்க யாராலையும் காப்பாத்த முடியாது. உங்க எல்லாரையும் நான் சாப்பிட போறேன். ஏன்னா நான் பேய்டா, பேய்.
ஏ புதுசா வந்த கொள்ளைக்காரி, சுடு அந்த பேய.
தலைவி, எனக்கு தோசை தான் சுட தெரியும். இந்த பேயெல்லாம் எப்படி சுடுவேன்? அந்த தோசை கூட காலையிலேயே சுட்டுட்டேன்.
ஏய்
மன்னிச்சிருங்க தலைவி, அவங்களுக்கு எல்லாம் பண்ண தெரியும், ஆனா சுட மட்டும் தெரியாது.
அட கடவுளே, ஒரு முட்டா பேசியும் ஒரு முரட்டு பேசியும் கொடுத்துருக்கிறியே, இதுங்களை வச்சு நான் எப்படி கொள்ளடிக்கிறது?
ஏய், உங்க யாராலையும் காப்பாத்த முடியாது. உங்க எல்லாரையும் நான் சாப்பிட போறேன். ஏன்னா நான் பேய்டா, பேய்.
ஏ மங்கள் சிங், நீ போய் சுடு அந்த பேய.
இதோ போறேன் தலைவி.
ஏய், என்னையா சுட வந்த? இந்தா வாங்கிக்கோ. ஏய் டாலிஷ், வாடா, இங்க இருந்து நம்ம ஓடிடலாம்.
ஆ சரி சரி.